தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆதிக்க சாதியினர் செய்த அக்கிரமத்தை பாருங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திருவாரூர் மாவட்டம் மணக்கால் ஐயம்பேட்டை புலவநல்லூர் பகுதியில் ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூகத்தை சார்ந்தவருடைய வீடு தீ வைத்து கொளுத்தப்பட்டுள்ளது. அவர் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர், ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் அந்த பகுதியில் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டியுள்ளார். விடுதலை சிறுத்தை கட்சியின் பொறுப்பாளராக உள்ளார். அந்த பகுதி முழுவதும் உடையார் சமூகத்தை சார்ந்த மக்கள். அந்த உடையார் சமூகத்தை சார்ந்த மக்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவர் தங்கள் பகுதியில் சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டுவதா என்று வெளிப்படையாகவே கூறி ஆசை தம்பியின் குடும்பத்துக்கு அச்சுறுத்தல் கொடுத்து வந்தனர். இந்த சூழ்நிலையில் ஆசை தம்பி இல்லாத நேரத்தில் அவருடைய வீட்டை அடித்து நொறுக்கி தீ வைத்து கொளுத்தியுள்ளனர். அந்த வீட்டு பத்திரத்தை எடுத்துச் சென்றுள்ளனர். இது ரொம்ப வேதனையான விஷயம். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க தான் சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டக்கூடாதா? புறம்போக்கில் குச்சி போட்டு தான் இருக்கணுமா? குச்சியில் கட்டி தான் இருக்கணுமா? கூடாரம் போட்டு தான் இருக்கணுமா? சொந்தமாக இடம் வாங்கி கட்டக்கூடாதா? அவங்க உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, தங்களுக்கு ஒரு சொந்தமாக இடத்த வாங்கி வீடு கட்டுறாங்க. இதில் என்ன பொறாமை இருக்குது? இன்றைக்கி உடையார் சமூகத்தை சார்ந்தவங்க இன்றைக்கி பறையர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தருடைய வீட்டை வந்து தீ வச்சு கொளுத்திருக்காங்க. ரொம்ப வேதனையான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியா வல்லரசுன்றாங்க. மூவாயிரம் வருஷம் ஆனால் கூட இந்தியா வல்லரசாக முடியாது. ஏன்னா இந்த சாதிங்கிற தீ என்னைக்கு அணையுதோ அன்னைக்கு தான் இந்தியா வல்லரசாகும். அவன் உழைச்சான், அவன் காசு சேர்த்தான், இடம் வாங்கினா, வீட்டை கட்டினான். இதில் என்ன பொறாமை? உங்கள் இடத்துல வந்து கூச்ச வீடு கட்டினா அவன் சொந்தமாக பட்டா வாங்கி வீடு கட்டியிருக்கான். இந்த பொறாமையில் அவங்க வீட்டை அடித்து நொறுக்கி தீ வச்சு கொளுத்திருக்காங்க. ரொம்ப வேதனையான விஷயம். தீண்டாமை வந்து ஒரு பாவச்செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல் காந்தி சொல்லியிருக்காப்புல. அவர் சொன்னது சொன்னதாக தான் இருக்குது, உண்மைதான். ஆனால் அதை ஒழிக்கிறதுக்கு அரசோ தொண்டு நிறுவனங்களோ எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதில் வல்லரசுனாங்க இந்தியா. ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷம் ஆனாலும் கூட இந்தியா வல்லரசு ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த சாதி என்னைக்கு ஒழியுதோ, சாதி தீ என்னைக்கு அணைக்கப்படுதோ அன்னைக்கு தான் இந்தியா வல்லரசாகும்.